ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பதினைந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு முழுவதும் உறங்காமல் யோசித்து யோசித்து குழம்பிக் கொண்டிருந்த இசையின் மனம் பூங்குழலியை கொன்றது ரத்னவேல் தான் என்று நம்பியது. இங்கிருந்து செல்லும் முன் அவன் உயிரை பறித்து விடுவது என்ற முடிவுக்கும் வந்திருந்தாள். உறங்காமல் ஏதோ சிந்தனையில் மூழ்கி கிடக்கும் இசையை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் சக்தி. அவள் ரத்தினவேலை பழி தீர்க்கும் முடிவோடு இருப்பதையும் புரிந்து கொண்டான். அதை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு அவனும் வந்திருந்தான். காலை அவள் எழும் முன் அவன் எழுந்தாலும் உடற்பயிற்சி அறைக்கு செல்லாமல் அவள் எழும் வரை காத்திருந்தான். வழக்கமாக ஐந்து மணிக்கு எழுபவள் இன்று எழும்போது ஆறு மணி ஆகிவிட்டது. சக்தி உடற்பயிற்சி அறைக்கு சென்றிருப்பான் என்ற எண்ணத்தோடு படுக்கையிலிருந்து எழ முயல, ஒரு நிமிஷம் இசை என்று அவளை தடுத்தான். அப்போதுதான் அவன் உடற்பயிற்சி அறைக்கு செல்லவில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. தலையை திருப்பி அவனை பார்த்தாள். எங்க பாரு, என் அண்ணன் எந்த தப்பும் பண்ணல. நீ ராத்திரி ஃபுல்லா தூங்காம எதை எதையோ யோசிச்சுட்டு இருந்ததை நானும் பார்த்தேன். நீ இப்பவும் என் அண்ணன் தான் குற்றவாளின்னு நம்புறேன்னு எனக்கு தோணுது. ஆனா இசை, அது உண்மை கிடையாது. அதை நான் பல முறை உன்கிட்ட சொல்லிட்டேன். கூடிய சீக்கிரமே உங்க அக்கா மரணத்துக்கு யார் காரணமோ அவங்கள உன் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீ எந்த தப்பான ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேன்னு நம்புறேன். என் பேச்சுக்கு நீ கண்டிப்பா மதிப்பு கொடுப்பேன்னு நான் நம்புறேன் என்று கூறிவிட்டு எழுந்து உடற்பயிற்சி அறைக்கு சென்றான். படுக்கையிலேயே அப்படியே சிறிது நேரம் அமர்ந்திருந்த தேனிசையின் மனதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ரத்தினவேலை அவளால் எளிதில் அழித்துவிட முடியாது என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே சக்தியை ஏமாற்றும் முயற்சியில்தான் அவள் முதலில் இறங்கினாள். தொடர்ந்து வந்த மூன்று நாட்களும் ஏதோ ரகசியமாக ரத்னவேலின் டீயில் கலப்பது போல் அவள் நடிக்க, அந்த டீயை அவனிடமிருந்து வாங்கிக் கொண்டு தன் டீயை அவனுக்கு கொடுத்தான் சக்தி. ஆனால் இசை அதை பொருட்படுத்தாமல் சென்று விடுவாள். அப்படி என்றால் அவள் இதில் எதையும் கலக்கவில்லையா, நான் தான் தவறாக நினைத்து விட்டேனா என்ற எண்ணம் தான் சக்தியின் மனதில் எழும். இப்போது தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதை அவன் மறந்தே விட்டான். செயற்கையாக நீர் பாய்ச்சும் வசதி தோட்டத்திற்கு உண்டு. உடற்பயிற்சியை முடித்துக் கொண்டு வருபவன் நேராக தோட்டத்திற்கு வந்து சுவிட்சை ஆன் செய்துவிட்டு ஹாலில் வந்து அமர்ந்து விடுவான். ரத்னவேலுக்கு தேனிசையால் எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வுதான் அது. நான்காவது நாள் தேனிசை ரத்னவேலுக்கு டீ கொண்டு வந்து கொடுக்கும் போது சக்தி அதை கண்டு கொள்ளவில்லை.
ஐந்தாவது நாள் ரத்னவேலின் டீயில் விஷத்தை போட்டுதான் இசை அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தாள். ஆனால் இந்த முறை சக்தி ரத்னவேலின் கையில் இருந்த டீயை வாங்கி கொண்டான். அப்போது அவள் விழிகளில் தெரிந்த அந்த அதிர்ச்சி அவளை காட்டி கொடுத்துவிட டீயோடு எழுந்து கொண்ட சக்தி விஷாலை அழைத்து அவனிடம் ஏதோ பேசியபடியே மாடிக்கு சென்றான். பதறிப்போன இசை தன் வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு மாடிக்கு வந்துவிட்டாள். சக்தி மொட்டை மாடிக்கு சென்றானா இல்லை அறைக்கு சென்றானா அவளுக்கு தெரியவில்லை. மெதுவாக வந்து அறைக்குள் எட்டி பார்த்தாள். அவள் கையை பிடித்து உள்ளே இழுத்தவன் கதவை பூட்டி தாளிட்டான். டீப்போ மீது டீ அப்படியே இருக்கிறது. அதை கண்டதும் அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இசையை கோபமாக பார்த்த சக்தி, நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம என் அண்ணனுக்கு விஷத்தை வச்சுட்டல என்று கேட்டான். உங்க அண்ணன் எந்த தப்பும் செய்யலன்னு நான் நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க வேணும்னா நம்பலாம். உங்க அண்ணன் தான் குற்றவாளின்னு என் மனசு நம்புது. அதனாலேயே அவனை அழிக்க நான் துடிச்சிட்டு இருக்கேன். அவனை அழிச்சாதான் எனக்கு நிம்மதி. ஏய், சொல்லிட்டே இருக்க, பெரிய இவ மாதிரி நடந்துக்கிற. கத்தியவன் பலார் என்று அவளை அறைந்தான். அடியை வாங்கி கொண்டவள் அமைதியாகவாயிருக்கிறாள். இன்னைக்கு வேணா அந்த ரத்னவேல் தப்பிச்சிருக்கலாம். ஆனா கண்டிப்பா இன்னும் ரெண்டு நாள்ல அவனோட மரணம் உறுதி. அவள் அப்படி கூற அவன் மீண்டும் அவளை பலார் என்று அறைந்தான். நீங்க என்ன அடிக்கலாம், என்ன கொலை கூட செய்யலாம், ஆனாலும் அந்த ரத்னவேலை நான் சும்மா விட போறதில்ல. அவன் மீண்டும் பலார் என்று அறைந்தான். உங்களால முடிஞ்சா என்ன கொன்னுடுங்க, இல்ல உங்க அண்ணனை நான் கண்டிப்பா கொன்னுடுவேன். ஏய்! கோபமாக கத்தியவன் அவள் கழுத்தை அப்படியே பிடித்து நெரிக்க ஆரம்பித்தான். அவள் அமைதியாக விழி மூடி நின்றுவிட அவளை விடுவித்த சக்தி, ஏண்டி ஏண்டி உனக்கு இவ்வளவு பகை? உன்னை அழிச்சு என் அண்ணனை காப்பாத்த எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிற? ஆனா அதுக்கப்புறம் எப்படி என்னால வாழ முடியும்? என்னதான் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. ஆனா என் அண்ணனை கொல்ல வந்த கொலகாரின்னு நினைக்கும் போது உன்னை நெருங்க கூட என்னால முடியல. நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் என் அண்ணனுக்கு பிரச்சனை தான். சரி வா, ரெண்டு பேரும் ஒன்னா செத்துடலாம். டீ கப்பை எடுத்து வந்தவன், இதுல பாதி எண்ணி குடி, மீதிய நான் குடிக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே செத்து போயிடலாம். மத்தவங்களாவது நிம்மதியா இருக்கட்டும். டீ கப்பை அவளை நோக்கி அவன் நீட்ட அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அவன் கையிலிருந்து அதை வாங்கியவள், உங்களுக்கு நான் தானே பிரச்சனை, நான் உயிரோட இருந்தா கண்டிப்பா உங்க அண்ணனை கொன்னுடுவேன். அதுக்கப்புறமா நீங்களும் என்ன விட போறதில்ல. தேவையில்லாம உங்களையே நான் கொலகாரன் ஆக்கணும். இந்த டீயை மொத்தமா நானே குடிச்சிட்டு செத்து போயிடுறேன். நீங்களாவது நிம்மதியா சந்தோஷமா இருங்க. அவள் அந்த டீயை குடிக்க முயல அதை தட்டி எறிந்தான் சக்தி. இசை, நீ ஏன் நான் சொல்றதை நம்ப மாட்டேங்கிற? நான் சொல்றதை ஏன் கேட்க மாட்டேங்கிற? என் அண்ணனுக்கும் உன் அக்கா மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அதை உறுதிப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு இன்னும் ஒரு ரெண்டே வாரம் டைம் கொடு. உண்மை என்னன்னு நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இப்ப சொன்ன இந்த வார்த்தையையும் மீறி நீ என் அண்ணனை கொலை பண்ண முயற்சி பண்ணா சத்தியமா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னையும் கொன்னுட்டு நானும் செத்துடுவேன். இத மனசுல வச்சுட்டு நீ அடுத்த அடியை எடுத்து வைப்பேன்னு நம்புறேன். கல் கூட சிறிது அசையும். ஆனால் அவள் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றாள். அவள் அருகில் நெருங்கி வந்தவன், எனக்கு ஒன்னும் உன்னை கொல்லணும்னு ஆசை இல்லை இசை, சாகவும் தான். அவன் கரம் மெல்ல உயர்ந்து அவள் இடையை சுற்றி வளைத்தது. அவன் விழிகள் நிறைவதை அவள் கண்டாள். அன்னைக்கு நான் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை இசை. கொடைக்கானல்ல உன்னை காப்பாத்தும் போது. வார்த்தைகளை அப்படியே நிறுத்தியவன், நோ நோ, அதுக்கு முன்னாடியே நீ என் மனசுக்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டேன்னு நினைக்கிறேன். அது அந்த நேரத்தில் வெளிப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இடது கரத்தை உயர்த்தி அவன் கைப்பட்டு சிவந்து போன அவள் கன்னத்தை வருடியவன், என்னுடைய அண்ணனை நீ கொல்ல வந்திருக்கேன்னு தெரிஞ்சும் நீ அவனுக்கு விஷத்தையே வச்சிருந்தும் என்னால உன்னை எதுவும் செய்ய முடியல இசை. உன் இடத்துல வேற யாரா இருந்திருந்தாலும் இப்ப உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், அண்ணன் எதுவும் செஞ்சிடாத. உன்னை இழக்க நான் விரும்பல இசை, எங்க அண்ணனையும் தான். அதுக்காக தான் இப்படி கெஞ்சிட்டு நிக்கிறேன். உனக்கு என்னுடைய காதல் புரியுதா இல்லையா? அவள் பதில் கூறவில்லை. விழிகளை எங்கோ நட்டு நிற்கிறாள். அவள் தன்னை அலட்சியப்படுத்துகிறாள் என்று அவனுக்கு தோன்ற அவளை மெல்ல விடுவித்தவன், நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் எங்கேயாவது போயிட்டு வரலாமா என்று கேட்டான். எங்கோ விழிகளை நட்டிருந்தவள் அதை பறித்து அவன் மீது நட்டாள். தேவையில்லை, உங்க அண்ணனை ஒரு ரெண்டு வாரம் உங்களுக்காக விட்டு வைக்கிறேன். அதுக்குள்ள உண்மையை நீங்க எனக்கு தெளிவுபடுத்தணும். ரெண்டு வாரத்துக்கு அப்புறமாவும் என் அக்காவுடைய மரணத்துக்கு யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லாட்டி உங்க ரத்னவேல் அண்ணனுடைய உயிர் அவருக்கு சொந்தம் இல்ல. அலட்சியமாக சிரித்தவன், அடுத்த நொடி உன்னுடைய உயிர் உனக்கும் சொந்தம் இல்லை இசை. உங்க கையால செத்தா எனக்கு சந்தோஷம்தான். அதுக்கு அடுத்த நொடி நானும் இந்த பூமியில இருக்க மாட்டேன். ஓகேவா? அவள் நீண்ட கழுத்தில் வேதனையின் உருளை ஒன்று உருண்டு செல்வதை அவன் கண்டான். தன் மீது அவள் கொண்ட காதலின் அடையாளம் அல்லவா அது? அதற்கு மேல் அவனால் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளை இழுத்து அணைத்தவன் அவள் இதழில் தன் காதல், பாசம், கோபம், ஆத்திரம் அனைத்தையும் ஒன்றாக திரட்டி அழுத்தி முத்தமிட வலியில் துடித்து போன இசை அவன் கழுத்தை அள்ளி பிடிக்க அவள் நகம்பட்டு அவன் கழுத்தில் காயம். ஆனாலும் அவளை விடாமல் இன்னும் இன்னும் அழுத்தி முத்தமிட்டவன் அவள் விழிகளிலிருந்து கண்ணீர் கசிவதை கண்ட பிறகுதான் மெல்ல விடுவித்தான். அவள் ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை. என் கூட வாழணுமா இல்லை என்னோட சேர்ந்து சாகணுமான்னு நீயே முடிவு பண்ண. சட்டென்று அந்த அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான் சக்தி. கண்ணாடியின் முன்னால் வந்து நின்றவள் ரத்தம் கசியும் இதழை ஆசையாய் வருடினாள். வெளியே சென்றவன் அதே வேகத்தில் திரும்பி அறைக்குள் வந்தான். அந்த அழகான காட்சியை கண்டு அப்படியே திரும்பி கதவை தாழிட்டு விட்டு அவள் அருகில் வந்து அவளை வாரி அணைத்தான்.
கோபமாக அவனை தள்ளிவிட அவள் முயல அவனது இரும்பு கரம் அவளை இன்னும் இன்னும் இறுக்கமாக அணைத்தது. அவளை அப்படியே தூக்கி வந்து படுக்கையில் போட்டவன் அவளது எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து அவளோடு இணைந்தான். அவளை விடுவித்து விட்டு அவன் விலகி படுக்க, ஆம்பளைன்ற திமிரை என்கிட்ட காட்டிட்டீங்கல்ல, உங்க அண்ணனும் இதே தான் பண்ணாரு, நீங்களும் அதையே தான் பண்றீங்க. உம் என் அண்ணன் எப்படி உன் அக்கா விருப்பத்தோட உன் அக்காவை தொட்டாரோ அதே மாதிரிதான் நானும். என்ன சொன்னீங்க? மனசுக்குள்ள ஆசையை வச்சுட்டு வெளியே எதிர்த்தா அந்த எதிர்ப்புக்கு ஆயுசு அதிகம் இருக்காது. இதை விட என்னால விளக்கம் எல்லாம் கொடுக்க முடியாது. எழுந்து குளியல் அறைக்கு சென்று விட்டான் சக்தி. கோபமாக படுக்கையில் கிடந்த தலையணையை எடுத்து எறிந்தாள் இசை. அவன் கண்டுபிடித்து விட்டான் என்ற கோபம்தான் அவளது அந்த செயலில் பிரதிபலித்தது. மாலை இசை மீனாட்சி மற்றும் ஆனந்தியோடு கோயில் செல்வதற்காக குளித்துவிட்டு அந்த கண்ணாடி அறையின் முன்னால் வந்து நின்று வேக வேகமாக சேலை உடுத்த ஆரம்பிக்க அந்த அறைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் சக்தி. சட்டென்று சேலையை வாரி மார்பில் போட்ட இசையை பார்த்து கண்ணடித்தவன், நீ எப்பவுமே நான் இந்த ரூமுக்குள்ள இருக்கிறது கவனிக்கவே மாட்டியா என்று கேட்க புரியாமல் அவள் விழிக்க, ஓகே கோயிலுக்கு போறீங்கன்னு அண்ணி சொன்னாங்க, அதனால உன்னை விடுறேன், இல்லைன்னா. அவன் விழிகள் ஆசையாய் அவளை பார்க்க சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள் அவன் கூறியதன் பொருள் என்ன என்று யோசித்தாள். ஆனால் எதுவும் அவளுக்கு புலப்படவில்லை. மூளையை போட்டு ரொம்ப கசக்கி பிழியாத, நானே சொல்லிடுறேன். கொடைக்கானல் போன அன்னைக்கு கண்ணாடி முன்னாடி வந்து நின்னு நீ சுடிதார திருப்பி போட்டிருந்ததை பார்த்துட்டு இந்த கண்ணாடி முன்னாடி நின்னுதானே சரி செஞ்ச. இந்த ரூமுக்குள்ள நான் இருந்தேன் ஓகே, எனக்கு பதிலா வேற யாராவது இருந்தா என்ன பண்ணுவ? அதனால இனிமே கொஞ்சம் கவனமாயிரு என்று கூறிவிட்டு அவன் குளியல் அறைக்கு சென்று விட அவள் முகம் வெட்கத்தில் சிவந்து போனது. பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.